Thamarai T V நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு தேவப்பிரியா அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
கர்நாடகாவில் மாநில கவர்னர் முக்கியமான ஒரு அனுமதி ஒன்று கொடுத்திருக்காரு. சித்தராமையா அவர்களுடைய மனைவி தொடர்பாக அந்த ஊழல் விசாரிக்கப்படலாம் அப்படின்றதுக்கு அனுமதி கொடுத்திருக்காங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க அந்த அனுமதி?
இல்ல, இது ரொம்ப முக்கியமானது. இதை பத்தி நம்ம முன்னாடியே நம்ம சேனல்லையே பேசியிருக்கோம்னு நினைக்கிறேன்.
ஆமாம்,
அவருடைய மனைவிக்கு இருந்த ஒரு சின்ன சொத்தை எடுத்துக்கிட்டு அதுக்கு ஆல்டர்னேட் லேண்டை கொடுத்தாங்களாம். அந்த லேண்டை இது சித்தராமையா ஒரு ஒன்பது மாசத்துக்கு முன்னாடி தாங்க தேர்தல் நடந்துச்சு, கர்நாடகா அசம்பிளி தேர்தல். அப்ப அதுக்கு மதிப்பு பத்து கோடின்னு காட்டினார். இப்போ இதை பத்தி வந்த உடனே அறுபத்தெட்டு கோடி ரூபா வந்தா நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ அவருடைய ஒரிஜினல் லேண்டுக்கு என்ன மதிப்பு? இது வந்து முடான்னு பேரு, மூடா ஸ்கேம்னு பேரு, மைசூர் அர்பன் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டி மூடான்னு பேரு.
மூடா ஸ்கேம் சொல்லிட்டு.
ஏன்னா என்னன்னு மக்கள் தெரிஞ்சுக்கிட்டு அவங்க ஒரு லே அவுட் போடுறதுக்காக இவருடைய மனைவி இடத்தை எடுத்தாங்க.
ஓகே,
அதுக்கு பதிலாக மாற்று இடம், இந்த மாற்று இடம் அதை விட பிரைம் லேண்டாக கொடுத்திருக்காங்க. ஸோ இது மாதிரி இவரை தவிரவும் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த நாலாயிரம் பேருக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. எடுத்த உடனே என்ன சொல்லிட்டாங்க, இதெல்லாம் போன பீரியட்ல தான் எனக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணாங்க, கிட்டத்தட்ட பிஜேபி ஆட்சினாங்க. அப்புறமா ரெக்கார்டை எடுத்து பார்த்தால் இவர் துணை முதல்வராக இருந்த பொழுதுதான் அந்த ஸ்கீம் ஸ்கேம் போட்டிருக்கு. இந்த எஸ் எம் கிருஷ்ணா கீழே இவர் சித்தராமையா துணை முதல்வராக இருந்தப்பதான் இந்த ஸ்கீமை போட்டு இந்த இடத்தை தாக்கு பண்ணியிருக்கார். மிக தெளிவாக இது மிகப்பெரிய அளவுல ஸ்கேம் நடந்திருக்கு, நாலாயிரம் கோடின்னு. சரி, ஒரு பக்கம் ஏற்கனவே எஸ்டி மக்களுக்காக, எஸ்சி எஸ்டி மக்களுக்காக, பழங்குடி மக்களுக்காக வால்மீகி ஸ்கீம்ல நூத்தி எண்பத்தி எட்டு கோடி டைவர்ட் பண்ணியிருக்காங்கன்னு வந்து அதுல அந்த பணத்தை வச்சுக்கிட்டு லம்பாடினி கார் வாங்கிறதுக்கு கொடுத்த அட்வான்ஸை திருப்பி பிடிச்சிருக்காங்க.
பழங்குடியினர் அவங்களுக்கு
இப்போ அந்த அந்த அளவுக்கு அங்க ஸ்கேம் நடந்துட்டு இருக்கு. இவர் பதினஞ்சு பர்சன்ட் இது இல்லாம எதையுமே பாஸ் பண்ண மாட்டேன்றாருன்னு ஒரு டி கே இது அப்படின்னு ஒரு ஆடியோ வந்துச்சு.
கமிஷன் இல்லாம.
இன்னைக்கு முன்னாடி நாற்பது பர்சன்ட் கமிஷன் சொன்னது இன்னைக்கு ஐம்பது பர்சன்ட் ஆயிடுச்சுன்னு அந்த ஊர் கான்ட்ராக்டர்கள் ஓப்பனாக சொல்லியிருக்காங்க. எனவே இது மக்களுக்கு மிகப்பெரிய தொந்தரவாக போயிட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம பிஜேபி அரசை பொறுத்த வரைக்கும் மத்திய சர்க்கார் இதுவரை இந்த பத்து வருஷத்துல எந்த விதமான சட்டத்திற்கு மீறல் செயல்களை செஞ்சதில்லை, ஒரு ஆட்சியை கூட கலைச்சதில்லை. அதனால தப்பிச்சிட்டு இருக்கலாம். ஆனா அங்கேயே கட்சி உடைக்கணும்னு ஒரு வேலையை டி கே சிவகுமார் செய்கிறாருங்கிறதும் செய்தி.
அப்போ இதுக்கு பின்னணியில டி கே சிவகுமார் இருக்காருன்னு சொல்ல வரீங்களா நீங்க?
அதாவது இந்த எலெக்ஷன் முடிஞ்ச உடனேயே சென்ற உங்களுக்கு அசம்பிளி தேர்தலில் அவங்க மிகப்பெரிய வெற்றியை எடுத்தாங்க. பிஜேபி ஐம்பது சீட்டை கூட ஜெயிக்க முடியல இருநூத்தி இருபத்தஞ்சுல. ஆனால் பார்லிமெண்ட் எலெக்ஷன் வந்த உடனே பத்தொன்பது சீட்டு பிஜேபி ஜெயிச்சிச்சு கூட்டணியாக.
நான் ஆரம்பத்துல என்ன சொன்னாங்கன்னாக்கா, இவரு பாதி ரெண்டரை வருஷம் இவர் முதலமைச்சரா இருப்பாரு, அவர் முதலம்
இல்ல அதுதான். ஆனால் இப்ப ஒன்பது ஒன்பது மாசம் ஆன நிலைமையில பார்லிமெண்ட் முடிஞ்ச உடனே அங்க வந்து இது மத மத ஆதீனங்களுக்கு சக்தி அதிகம். இவருடைய ஜாதி மத ஐ மீன் ஒக்காலிகா சமூகத்தைச் சேர்ந்த ஒரு மடாதிபதி உடனடியாக டி கே சிவகுமாரை நியமிக்க வேண்டும் அப்படின்னு கோரிக்கை வைக்கிறாரு. உடனே அவருடைய ஆதரவாளர்கள் அதை பெருசு பண்றாங்க. உடனே இவர் யாரையோ பிடிச்சு அப்படி வச்சா இதுல இருந்து தான் வைக்கணும், வீரசைவர்கள்ல இருந்து தான்.
சமீபத்துல கூட டி கே சிவகுமார், அமித்ஷா, மோடி எல்லாம் கூட போய் சந்திச்சுட்டு வந்திருந்தாரு.
இல்ல அங்க அதுதான், அது அவர் மேல சிபிஐ இடி வழக்குகள் இருக்கு. இன்னைக்கு இந்தியால உங்களுக்கு எம்பிக்களில் அதிகமாக சொத்துக்கள் காட்டுபவர்கள்ல டாப் ரெண்டு மூணு பேர்ல அவர் இன்னைக்கு இருக்கு. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இப்ப சமீபத்துல இதுல ஓங்கோல்ல இதுல ஆந்திரால ஒருத்தர் ஐயாயிரம் கோடி டிக்ளேர் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். இவர் ஆயிரத்தி ஐநூறு கோடி டிக்ளேர் பண்ணியிருக்கார். இரண்டாவதுல வருவார்னு நினைக்கிறேன். அதுக்கு அடுத்தது கமல்நாத் மகன் வருகிறார்னு நினைக்கிறேன். எல்லாமே அவங்க தான் இருப்பாங்க. ஸோ அதனால உங்களுக்கு வந்து இவருக்கு ஏற்கனவே பல பிரச்சனைகள் இருக்கு. இவர் இன்னொன்னு நதி இவர் இது அந்த நதி நீர் அமைச்சருங்கிற நீர்த்துறை நீர்வளத்துறைங்கிறதுனால அங்க வந்து பல டேம்கள் பிரச்சனைகள் இருக்கு.
ஆமா
உங்களுக்கு காவேரியை வந்து பெங்களூர் கொடுக்கறதுக்கு ஒரு ஸ்கீம் நடந்துட்டு இருக்கு. அந்த ஸ்கீமை பத்தியும் பேசியிருக்கலாம். இன்னொன்னு ராஜா மேகதாதுவை பத்தியும் கேட்டுட்டு இருக்கலாம். மேகதாதுவுக்கு தமிழக அரசு என்ஓசி கொடுத்துருச்சுன்னு வேற ஒரு தடவை சொன்னாரு.
ஆமா.
இவங்க எதுவும் பதில் மறுப்பு கொடுக்கல. சரியா? இன்னைக்கு எழுபத்தோரு டிஎம்சிக்கு மேலாக, இது நான் சொல்றது ஒரு பத்து நாள் முன்னாடி வந்தது, இந்த ஆண்டு இதுவரை எழுபத்தோரு டிஎம்சி நீர் வீணடிக்கப்பட்டதுன்னாங்க. திருப்பி நேற்றுக்கு முந்தா நேற்றுக்கு நாற்பத்தஞ்சாயிரம் கனஅடி வந்துட்டு இருக்கு. சி மேகதாதுவுக்கு மாற்றாக தமிழகத்தின் உள்ளே ராசி மணலில் அணை கட்ட வேண்டும், இது காமராஜர் அடிக்கோல் நாட்டினது அப்படின்னு சொல்லி என் சார்பாக திரு யானை ராஜேந்திரன் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு போட்டு கர்நாடக அரசும் தமிழக அரசும் ராசி மணல் கட்டுவதற்கு முன்னுரிமை கொடுக்கணும்னு தீர்ப்பு வாங்கியிருக்கோம். ஸோ அதை பத்தி இன்னைக்கு வரைக்கும் தமிழகம் பேசல. சரி, ஒரு பக்கம் ஊழல் வழக்கு, இன்னொரு பக்கம் ஜாதி பிரச்சனைகள். அதனால அங்க வீரசைவர்களை வச்சு அப்படி போட்டா வீரசைவர்களை போடணும்னாங்க. உடனே அங்க இன்னொரு தலித் சீனி
ஆனா இப்படி இருக்கிற இந்த சமயத்துல சித்தராமையா அவர்கள் பாஜக கடந்த கால ஆட்சியில என்னென்ன ஊழல்கள் செஞ்சாங்க அப்படின்றத விசாரணை பண்றதுக்காக ஒரு குழு அமைச்சர் தான் சொல்லிட்டு ரெண்டு நாளைக்கு முன்னாடி டைம்ஸ் ஆஃப் இந்தியாலாம் கூட செய்தி வந்தது.
சார் குழு அமைக்கிறதுக்கு என்ன சார் வேணும்? அவங்க கிட்ட தான் சார் டிவிஎஸ்சி இருக்கு, போலீஸ் இருக்கு, சட்டம் ஒழுங்கு, சட்ட உள்ள உள்துறை எல்லாமே மாநிலத்துக்கு கீழே தான் இருக்கு. திடீர்னு மத்திய அரசு இப்போ சிபிஐ வைக்கணும்னா கூட கோர்ட்டோ இல்லாட்டி ஆட்சி சொன்னாதான் வைக்க முடியும். இப்போ இது கல்கத்தா அந்த வழக்குல கூட ஹைகோர்ட்டு தான் கொடுத்துருக்கு. இங்க அறுபத்தெட்டு பேர் செத்து போன கள்ள மதுவுல இருக்கிற வழக்கு இன்னைக்கு வரைக்கும் கள்ளக்குறிச்சியை நம்மளால கொண்டு போக முடியல. ஏன்னா
ஆனா அங்க மாநில முதலமைச்சரே தான் கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரி ஒரு இதெல்லாம் மஹுவா மொய்த்ரா கூட அதை முன் முன்மொழிகிறாங்கல்ல.
சார் மாநில முதலமைச்சர் சார் அங்க வந்திருக்கிற போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை படித்தால் அந்த பெண்ணினுடைய பெண்ணின் மேல் நூத்தி ஐம்பது எம்எல் இருக்கு ஸ்பெர்ம்ஸ் இருந்ததுங்கிறாங்க. இதுக்கு மேல இது பேசுறது கொஞ்சம் கஷ்டம். அப்படின்னா குறைந்தபட்சம் பதினஞ்சுல இருந்து இருபது பேர் வன்ம பாலியல் வன்முறை தாக்குதல் நடத்தி இருக்கணும். இதுல இன்னொரு கொடுமை என்னன்னு சொன்னீங்கன்னா, அங்க அவங்க வந்து எம்பிபிஎஸ் முடிச்சு பிஜி முடிச்சு பிஜி ஹவுஸ் சர்ஜனா இருக்கிறவங்க, அவங்களுக்கு ஹாஸ்டல் ரூம் கொடுக்காம இது இந்த செமினார் ஹாலில் படுத்திருக்காங்க. அவர் கடந்த சில மாதங்களாக இங்க ஹவுஸ் சர்ஜனா இருக்கிறப்ப இந்த ஆஸ்பத்திரியில ஒர்க் பண்ற சில மருத்துவர்கள் மற்றும் ஊழியர்கள் போதை மருந்து கடத்தல ஈடுபடுறாங்க அப்படிங்கிறத பத்தி ஒரு விழிப்புணர்வு போராட்டம் நடத்தியிருக்காங்க. இதற்கு இதை கண்டிக்கிறதுக்கும் இதை வேற யாரும் எடுக்கக்கூடாதுங்கிறதுக்கு பண்ணாங்களான்னு தெரியாது. இதை சிபிஐக்கு கொண்டு போன பிறகு இப்ப ஒரே ஒருத்தர் தான் பண்ணாருன்னு அவங்க கோர்ட்டை
இல்லை, இப்போ சிபிஐ விசாரணை தொடங்குறதுக்கு முன்னாடி அங்கே மருத்துவமனையெல்லாம் சூறையாடப்பட்டிருக்குல்ல,
அதான் வரேன், ஒருத்தர் தான் பண்ணாங்கன்னு அவங்க போலீஸ் சொல்லுது. ஆனால் இந்த ரிப்போர்ட் இப்படி சொல்லுது. இந்த நிலைமையில சிபிஐக்கு கொடுத்த அன்னைக்கு சாயந்தரம் அந்த மருத்துவமனை போராட்டம் பண்றவங்களையும் அந்த இடம் நடுராத்திரி அந்த நடந்த இடத்தையே தாக்கியிருக்காங்க.
நடுராத்திரியில் பன்னெண்டு மணிக்கு அது சூறையாட.
இப்ப இதுல நான் இன்னொன்னு சொல்லணும்னு பார்த்தால், நம்ம அரியலூர் அந்த ஒரு மாணவி தற்கொலை இடத்துல தமிழக போலீஸ் எந்த எந்த இடத்துல அந்த மாணவி தற்கொலை பண்ணிக்கிட்டாலோ அந்த இடத்துல போட்டோ வீடியோ எடுக்கணும். எப்படி நீக்கிறதுக்கு முன்னாடி அந்த வீடியோ எடுக்கவே இல்லை. அகில இந்திய குழந்தைகள் நல வாரியம் வந்து கேட்டா நாங்க எடுக்கவே இல்லைன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் அந்த வழக்கை சிபிஐ முடிக்க முடியல. ஏன்னா முதல் ஆறு நாள்ல இருக்கிற விட்னஸை வச்சுதான் கேஸ் நடத்த. உடனே இவர்கள் இதை வந்து மதமாற்றத்துக்காக போய் சொன்னாங்கன்னு சொல்றாங்க. நீங்க வழக்குகள் ஆதாரங்களை தமிழக போலீஸ் ஒழுங்கா எடுக்கலங்கிறது அதே மாதிரிதான் இப்போ அந்த பர்டிகுலர் ஸ்பாட்டையே டேமேஜ் பண்ணிட்டாங்கன்னு news வருது. இப்ப பதினஞ்சு பேர் வரைக்கும் இருக்கலாங்கிற இடத்துல ஒரே ஒரு ஆள் பண்ணாங்கன்னு யாரையோ ஒருத்தரை பிடிச்சேன்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ நேத்தைக்கு முதலமைச்சர் போய் அங்க நடந்து போயிருக்காங்க வாக்கிங், இதை எதிர்த்து ப்ரொட்டஸ்டா. உங்ககிட்ட தான் உள் நீங்க தான் உள்துறை அமைச்சர், நீங்க தான் போலீஸ் துறை அமைச்சர், நீங்க கல்கட்டால அதுவும் தலைநகரத்துல இப்படி ஒண்ணு நடக்குதுன்னா நீங்க வாக்கிங் போறதுல என்ன பிரயோஜனம்? நீங்க ரிசைன் பண்ணணும், இல்ல நீங்களாக சிபிஐக்கு கொடுத்துருக்கணும். இது எதுவுமே நடக்காம சிபிஐ கொடுத்ததுக்கு அப்புறம் இதுல எல்லாம் இன்வால்வ்டு அவருடைய டிஎம்சி கட்சியை சேர்ந்த ஒரு முக்கியமான எம்பி உடைய மகன் அல்லது நெருங்கிய உறவினர் அப்படின்னு சொல்றாங்க. இது எல்லாமே பத்திரிகைகள்ல வர செய்தியை தான் நம்ம சொல்ல முடியும். இது வந்து ஒரு ஒரு மனிதனுக்கும் மனித குலத்திற்கே அவமானம். ஒரு அதுவும் அந்த பெண் எஸ்சின்னு சொல்றாங்க. ஸோ தலித்துங்கிறாங்க. நான் தலித்துற வார்த்தை சொல்றதுல புரியறதுக்காக சொல்றேன்.
ஓகே,
எஸ்சி சமூகத்தை சேர்ந்தவங்கிறாங்க. அப்ப நீட் இருக்கிறதுனால அவரால் பிஜிக்கு போய் சேர்ந்திருக்கு. இன்னைக்கு ஒரு அப்படி வசதி இல்லாததுனால அந்த கல்லூரி செமினார் ஹால்லயே படுத்திருக்காங்க. ஒரு ஏழை எஸ்சி ஜா ஜாதி பெண்ணு வந்து இந்த அனுபவிச்சிருக்குன்னா இங்க யாருமே குரல் கொடுக்கல. கனிமொழி அம்மையார் எதை வேற எங்கேயாவது பிஜேபி ஆட்சின்னா உடனே தூக்கிட்டு போவாங்க. அதே ஏன்னு கேட்டேன்னா திமுகக்கு ஒரு பெரிய தலைவர், ஒரு பெரிய தொழிலதிபர் வந்து ஐநூத்தி நாற்பது கோடி என்னமோ, அதே தொழிலதிபர் டிஎம்சிக்கு ஐநூத்தி இருபது கோடி கொடுத்திருக்காரு, லாட்ரி மார்டின். ஸோ இது எல்லாம் என்ன தொடர்புன்னு நமக்கு தெரியாது. ராகுல் காந்தி மட்டும் ட்வீட் போட்டிருக்காரு, கொஞ்சம் இதுவாக காட்டமாகவே போட்டிருக்காரு. அதை பற்றி விசாரித்தால் காங்கிரஸ் வந்து சிபிஎம்மோட கூட்டணி நின்று ஒரு எம்பி கூட ஜெயிக்க முடியல. அவங்களுடைய சென்ற முறை பாராளுமன்ற தலைவராக இருந்தவரையே குஜராத்தை சேர்ந்த யூசுப் பத்தானை கொண்டு பத்தானை கொண்டு வந்து தோற்கடிச்சிட்டாங்க. பதினஞ்சு வருடங்கள் எம்பியாக இருந்த அந்த தொகுதியில அவர் தோற்கடிக்கப்பட்டிருக்காரு. அதனால இந்த முறை டிஎம்சி கூட்டணி வேணுங்கிறதுக்காக ராகுல் காந்தி இப்படி பேசினார் அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் பண்ண போட்டிருக்காங்க. இப்ப கே ஒரே ஒரு விஷயத்தை யோசிக்கணுங்க. இப்ப நம்ம பிஜேபி அரசு வந்த முறை வந்த பிறகு மொத்த எம்பி எம்எல்ஏல முப்பத்தி மூணு சதவீதம் பெண்களுக்கு கொடுக்கணும்னு பாஸ் பண்ணியிருக்காங்க. சென்சஸ் எடுக்காததுனால இந்த தேர்தலில் இல்லாம அடுத்த இல்ல இந்த தேர்தல் சென்சஸ் முடிஞ்ச பிறகு அடுத்த தேர்தலில் வந்து, ஆனால் ரெண்டே ரெண்டு அரசியல் கட்சி கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு நாற்பது பர்சன்ட் எம்பிஸ்க்கு கொடுக்குறாங்க.
ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க.
மூணாவது ஒரு கட்சி இருக்கு, அது சொல்றேன். ஒண்ணு ஒரிசாவை சேர்ந்த பிஜு பட்நாயக்குடைய அந்த பிஜு ஜனதா தளம், ரெண்டாவது டிஎம்சி கட்சி. இந்த ரெண்டுலையும் நாற்பது பர்சன்ட் எம்பி எம்பி எம்எல்ஏக்கள் பெண்களாக இருக்காங்க. ஆனால் அவர்களால் என்ன பிரயோஜனம்? டம்மியாக நீங்க போஸ்ட்ல கொண்டு வந்து வச்சுட்டு பெண்கள் ரோட்ல பெண்கள் அலைய முடியல. இதுல வந்து சந்தேஷ் கலியில இந்து பெண்களை எல்லாம் டிஎம்சி கட்சியை சேர்ந்த முஸ்லிம் தலைவர் ஒருவர் வந்து அவங்க ரேஷன் பொருட்களை புடுங்கிக்கிட்டு பாலியல் கொடுமை செய்தார்கள்னு வந்துச்சு. அதுக்கு உடனே ஒரு ஃபேக் வீடியோஸ் சிலதை போட்டாங்க. ஆனால் கல்கத்தா உயர் நீதிமன்றம்
ஆனால் அந்த சம்பவம் இன்ன வரைக்கும் என்ன ஆச்சுன்னே தெரியல.
இல்ல சார், விசாரணைங்கிறது மாநில இதுல இருக்கு. கொல்கத்தா உயர் நீதிமன்றம் அதுல என்ன சொல்லிச்சுன்னால், போட்டிருக்கிற எஃப்ஐஆர்ல ஒரு பர்சன்ட் உண்மையா இருந்தா கூட மனித சமுதாயம் தலை குனியணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதை விடவும் இது இது மோசம். ஒரு பிஜி டாக்டர் எம்டிஓ எம்எஸ்ஓ முடிச்சாங்க மருத்துவமனை உள்ளே, அதுவும் எஸ்சி பண்ணு, ஏன்னா இல்லாட்டி அவங்கள பிஜி ஒரு பேயிங் கெஸ்டாகவோ இல்லை வேறு வெளியில தங்கணும்னா மாசம் பதினஞ்சாயிரம் கொடுக்க வசதி இல்லைங்கிறதுனால செமினார் ஹால்லயே படுத்து தூங்கிட்டு இருக்காங்கன்னா எவ்வளவு சார்?
அது மருத்துவமனையிலே வச்சு பாலியல் பலாத்காரம்.
இன்னைக்கு நேற்று பேப்பர் பாத்தீங்களான்னு தெரியல, தமிழ்நாட்டுல அரசு பள்ளி அரசு மருத்துவக் கல்லூரிகளில் பத்துல இருந்து பதிமூணு கல்லூரிகளை டீனே அப்பாயிண்ட் பண்ணல இந்த ஆட்சி. ஸோ இந்த மாதிரி இருந்தால் மாணவர்கள் எதிர்காலம் என்ன ஆகும்? இன்னைக்கு யாராவது அனுப்ப முடியுமா? இதைத்தான் பார்க்கணும்.
அடுத்து அருந்ததியர் சமூகத்திற்கான இல் உள்ஒதுக்கீட்டில் உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு ஒன்று கொடுத்துருக்காங்க. ஆந்திரா மாநில அரசும் வந்து இது தொடர்பாக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போட்டிருந்தாங்க. தமிழக அரசு தொடுத்த வழக்குல தீர்ப்பு கொடுத்தாங்களா, இல்லை ஆந்திரா அரசு தொடுத்த வழக்குல தீர்ப்பு கொடுத்தாங்களா?
முதல் முதல்ல போட்டது ரெண்டாயிரத்தி ஆறுல ப பஞ்சாப்ல கொடுக்கப்பட்டது. அங்க பதினா அங்க வந்து கிட்டத்தட்ட இருபத்தி
ஆனால் ஸ்டாலின் அவர்கள் நாங்கள் போட்ட வழக்குல தான் வந்து
இல்ல கிளப் கிளப் ஆயிரும். பட் அடிப்படை அது ரெண்டாயிரத்தி ஆறுல கொடுத்தது.
ஓகே ஓகே
பஞ்சாப்ல கொடுத்தது ரெண்டாயிரத்தி ஆறுல, திரு கருணாநிதி கொடுத்தது ரெண்டாயிரத்தி ஒன்பதுல, இது அதுக்கப்புறம் ஆந்திரா கொடுத்துச்சு. ஸோ எல்லாத்தையும் கிளப் பண்ணி ஒன்று ஒரே டைப் ஆஃப் கேஸுங்கிறதுனால கிளப் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ இரண்டாயிரத்தி அங்க வந்து பஞ்சாப்ல இருபத்தி அஞ்சுல இருந்து இருபத்தி ஏழு சதவீதமும் நம்ம எஸ்சி மக்கள் உண்டு. அதுல பதினஞ்சு சதவீதம் ஒரு குறிப்பிட்ட பிரிவினருக்கு உள்ஒதுக்கீடு கொடுத்தது. அந்த வழக்கு தான் முதல். அதை பார்த்துட்டு இங்க அருந்ததியருக்கு இவர் கொடுத்தார். எதுக்கு மாத்திரம் கொடுக்கல, பிசியிலையும் முஸ்லிம்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் தனி இடஒதுக்கீடு கொடுத்தார் கொடுத்தாரு.
மூணு சதவீதம் கொடுத்தார்.
அந்த கிறிஸ்டியன்ஸ் என்ன சொல்லிட்டாங்கன்னா, அந்த கொடுத்தால் இந்துக்களுக்குரிய பிசிக்குள்ள இன்னைக்கு கிறிஸ்டியன்ஸ் வராங்க, அதுல இதை விட அதிகமா வாங்குறது குறைஞ்சு போயிடும், எங்களுக்கு வேணான்ட்டாங்க. முஸ்லிம்கள் மாத்திரம் ஏத்துக்கிட்டு இருக்காங்க. சரியா? இப்ப வந்து எஸ்சி இடஒதுக்கீட்டுல பிரச்சனை. இப்ப இதுலதான் தீர்ப்பு, மாநிலங்கள் அந்த இடம் அதிகாரம் இருக்கு.
அதிகாரம் இருக்கு அப்படின்ற
ஆனா அதுக்கு பதினஞ்சு நாள் முன்னாடி தான் இன்னொரு தீர்ப்பை கொடுத்திருக்கு. அதாவது பீகாருக்காக தீர்ப்பு, அதுக்கு ஒரு பத்து நாள் முன்னாடி இன்னொரு தீர்ப்பு இருக்கு. இது மூணுமே ரிசர்வேஷனை பத்தி இதை புரிஞ்சுக்கிட்டாதான் நமக்கு புரியும். அதாவது ஃபர்ஸ்ட் கொடுத்தது பாட்னா உயர் நீதிமன்றம் என்ன கொடுத்துச்சுன்னா, பீகார் அரசு ஜாதிவாரி கணக்கெடுப்பு அவங்க சர்வே செஞ்சுட்டு அறுபத்தி நாலு சதவீத ரிசர்வேஷனுக்கு கொண்டு போனாங்க எஸ்சிக்களுக்கு, ஐ மீன் பிசிக்களுக்கு.
செல்லாது அப்படின்றது.
அதுல இது நம்ம எம்பிசின்னு சொல்ற மாதிரி அங்க இபிசி எக்ஸ்ட்ரீம்லி பேக்வேர்ட்னு அவங்க வார்த்தை யூஸ் பண்ண அவங்களுக்கெல்லாம் சேர்த்து அறுபத்தி நாலு கொடுத்தாங்க. அது செல்லாது. அதாவது இப்ப நூறு மாணவர்கள் இருக்காங்க, நூறு சீட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதுல ஐம்பத்தி ஓரு சதவிகிதம் போட்டியின் அடிப்படையில் அனைவரும் கலந்துக்கணும், ஓசி ஓப்பன் காம்படிஷன். மீதமுள்ள நாற்பத்தொன்பது மட்டுமே ரிசர்வேஷன் கொடுக்கப்பட வேண்டும் அந்த என்ற உச்ச நீதிமன்ற கான்ஸ்டிடியூஷன் பெஞ்ச் தீர்ப்பை மீற முடியாது. அது இன்னொன்னு, அதனால இது இந்த அறுபத்தி நாலு பர்சன்ட் இதோட இன்னொன்னையும் பார்க்கணும். நீங்க இந்த ஊர்ல இந்த ஜாதி இத்தனை பேர் இருக்காங்க, இந்த ஊர்ல இந்த ஜாதி இருக்காங்கன்னு சொல்றீங்களே தவிர, இந்த ரிசர்வேஷன் என்பது அவர்களில் பிற்படுத்தப்பட்டவர்களை உயர்த்துறதுக்கு தான். இந்த ஜாதிக்கு இத்தனைன்னு கொடுக்க முடியாது. எனவே இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பினால் பயனில்லை. பிற்படுத்தப்பட்டவர். இன்னொன்னு, மண்டல் கமிஷன் வந்த பொழுதே அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு சொன்னப்பவே அங்க சேர்க்கப்பட்ட வார்த்தை அதில் பிற்படுத்தப்பட்ட மக்களில் கிரீமி லேயர் உயர்ந்தவர்களை நீக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த கிரீமி லேயர்ங்கிற வார்த்தை முதல் முதல்ல யார் பயன்படுத்தினதுன்னா ஒரு கமிஷன் மூலமாக திரு மு கருணாநிதி தான், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு என்னுடைய ஞாபகம் சரியாக இருந்தால். அதற்கப்புறம் திரு எம்ஜிஆர் வந்த பொழுது பேக்வேர்டுகளில் முன்னேறியவர்கள் கிடையாது, ஏற்கனவே அவர்கள் வீட்டில் யாராவது அரசு ஊழியரோ இது முதல் பட்டதாரி இருந்தால் கிடையாதுன்னா கொண்டு வந்தார். அதற்கு எதிர்ப்பு வந்த பிறந்தான் பிசிஏ மாத்திரம் ஐம்பது பர்சன்ட்டுக்கு கொண்டு போனார். இப்ப தமிழகத்துல அறுபத்தி ஒன்பது பர்சன்ட்.
ஆனா அதை எதிர்த்து இப்போ திருமாவளவன் அவர்களும் போராட்டம் பண்ணியிருக்காரு.
இல்ல இல்ல நான் வரேன், கொஞ்சம் கொஞ்சமா வரேன். இது அறு இப்ப தமிழகத்துல அறுபத்தி ஒன்பது சதவீதம் இருக்கு. அது அங்க மத்தியில மைனாரிட்டி ஆட்சியாக திரு நரசிம்மராவ் ஆட்சியின் போது ஷெட்யூல் ஒன்பதுல சேர்த்ததுனால தமிழகத்துல சில படிப்புகளில் இன்றைக்கும் அறுபத்தி ஒன்பது சதவீதம் ரிசர்வேஷன் இருக்கு. ஆனால் மெடிக்கலை பொறுத்தவரை இன்னைக்கும் ஐம்பது சதவீதம் தான், எஸ்சி பிளஸ் பிசிக்கு ஐம்பது சதவீதம் தான் ஃபாலோ பண்ணப்படுகிறது. எனவே அது ஏன்னா மற்றதுல போட்டியே இல்லை. இன்னைக்கு இன்ஜினியரிங் காலேஜ் எல்லாம் கே சேர்க்கறதுக்கு ஆள் இல்லை. அதனால பிராக்டிக்கலா இன்னைக்கும் அந்த ஐம்பத்தோரு சதவிகிதம் தகுதியின் அடி இன்னொன்னு தகுதிங்கிற அடிப்படையில இன்னொன்னு பார்க்கணுங்க. ரெண்டு ஒரு நாலு நாள் ஒரு அஞ்சு ஒரு வாரம் முன்னாடி இந்த எம்பிசி பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை கேட்டு போராட்டத்தை பண்ணி பண்ணுவோம்னு சொல்லிட்டு இது இது பாட்டாளி மக்கள் கட்சி சொல்லுது.
ராமதாஸ் அவர்கள் சொல்லியிருக்கு.
அதற்கு பதில் கொடுப்பதற்காக ஒரு செலக்டிவ் லீக்காக ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து இருபத்தி ரெண்டு ஆர்டிஐ டீட்டெயில்ஸ் செலக்டிவாக லீக் பண்ணாங்க.
அந்த ஆர்டிஐ டீட்டெயில்ஸ் எல்லாம் வெளியிட்டு
அதாவது இப்ப ஜாதி வாரி கணக்கு எடுக்க எடுக்க போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லா இந்தியா தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை பேரும் எத்தனை பேர் இந்த ஜாதி, எத்தனை எஸ்சி, எத்தனை பி. இப்ப நான் கேட்கிறேங்க, எண்பத்தி தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து இருபத்தி ரெண்டுக்குள்ள மாத்திரம், அதுவும் பர்டிகுலர் போஸ்ட்டுக்கு குரூப் ஃபோர் லெவல்லயோ என்னமோ எடுத்து அவங்க இப்படி லீக் பண்ணி விட்டாங்க. இப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சுல ஒருவர் சேர்ந்திருக்காருன்னு வச்சுக்கோங்க, பதவிக்கு இருபது வயசுல சேர முடியும். இப்போ அவரு நான் ஐ மீன் பிஏ முடிக்க முடியும். இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல தான் ரிட்டையர் ஆவார். ரஃப்லி இருபத்தாறு எண்பத்தி ஆறு எண்பத்தி ஏழுனா இன்னும் ரெண்டு வருஷம் சர்வீஸே இருக்கும். நான் சொல்றது இன்னைக்கு தமிழக அரசு துறையில இருக்கிற அரசு துறை, அரசு கார்பரேஷன்கள், டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன், இபி, அரசு இது தமிழ்நாடு நியூஸ் பிரிண்ட், அந்த மாதிரி அரசு நிறுவனங்கள், அரசு பள்ளிகள், அரசு உதவி பெறும் சிஎஸ்ஐ, ஆர்சி, நான் படிச்சது பாரதிய வித்யாலயம் கோயம்புத்தூர்ல படிச்சு படிச்சேன், அது கூட அரசு உதவி பெறும் பள்ளி. அது மாதிரி இருக்கிறதுல இருக்கிற எல்லா பள்ளிகளிலும் எத்தனை பேர் ஓசி, எத்தனை பேர் பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி, கிறிஸ்தவர், முஸ்லீம், இது ரிலீஸ். ஏன்னா ஜாதி வாரி கணக்கெடுப்புனா எல்லாத்தையும் தான் எடுக்க போறீங்க. இப்ப முதல்ல தமிழக அரசுல இருக்கிறது எல்லாத்தையும் கொடுக்கலாமே. இப்ப அடுத்தது நான் என்ன கூற வந்தது, பி பிசி ரிசர்வேஷன்ல அந்த இது செல்லாதுன்னாங்க. அடுத்தது பீகார் அமை பீகார் நீதிமன்ற அரசே ஜாதிவாரி கணக்கெடுப்புல சில ஜாதிகளை எஸ்சியாக மாத்த பார்த்துச்சு. அப்ப மாநில அரசுகள் எந்த ஜாதியையும் எஸ்சியாக மாற்ற முடியாது அப்படின்னு அந்த தீர்ப்பு, அதுதான் ஹெட்டிங்கா வந்துச்சு. உள்ள எடுத்து பார்த்தால் மாநில அரசும் முடியாது, மத்திய அரசுக்கும் பவர் கிடையாது. பார்லிமெண்டில் ரெசல்யூஷன் போட்டு இந்தந்த ஜாதிகளை இந்த மாநிலத்தில் எஸ்சியாக மாற்றம்னு பண்ணா மட்டுமே முடியும் இருக்கார். இப்ப நீங்க சொன்னீங்க திருமாவளவன் இதை எதிர்த்திருக்காருன்னு சொன்னீங்க, அதை தான் அவர் சொல்றார். இப்ப அருந்ததியருக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்கறதோ இல்ல எம்பிசி கொடுக்கறதோ இது எல்லாமே பாராளுமன்றத்தில் விவாதித்து தான் பாஸ் பண்ணணும் அப்படிங்கிறார். இப்ப பிரச்சனையே இவங்க எல்லாருமே இந்த ஐம்பது பர்சன்ட் சீலிங்கே ஏத்துக்க மாட்டாங்க. சி இப்போ இந்த எஸ்சி வழக்கில் ஒரு பக்கம் வந்து உள்ஒதுக்கீடு செல்லுன்னு சொன்ன அதே உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லி, அது அஞ்சு பேர் ஏழு பேர் கொண்ட கான்ஸ்டிடியூஷனல் பெஞ்சு, அதுல கவாய் போன்ற எஸ்சி ஜட்ஜஸும் இருந்திருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா கிரீமி லேயர் என்பதை பரிசீலிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா பல ஐபிஎஸ் ஐஏஎஸ் அதிகாரிகள் எஸ்சியாக இருக்காங்க, அவர்கள் மகனும் கீழே இருக்கிறவனும் ஒண்ணும் கிடையாது அப்படிங்கிறாங்க. நான் முன்னாடியே சொன்னேன், கிரீமி லேயர் என்பது மண்டல் கமிஷன்லயும் வந்துச்சு. அது வெறும் பண அடிப்படையில எட்டு லட்சத்துக்கு மேலன்னு சில மாநிலங்கள்ல, சில தமிழ்நாட்டுல எனக்கு தெரிஞ்சு பதினாலு லட்சமா என்னமோ இருக்குன்னு நினைக்கிறேன். இப்ப ஒரு சின்ன பிராக்டிக்கலா நடந்த சம்பவத்தை சொல்லிடுறாங்க. இந்தியால ரெண்டாயிரத்தி நாலுல திரு வாஜ்பாய் அவர்கள் பிரதம பிரதமராக வந்தார். அன்னைக்கு காங்கிரஸ் போட்டிருந்த ஜனாதிபதியாக இருந்தவர் திரு கே ஆர் நாராயணன், அவர் எஸ்சி சமூகத்தை சேர்ந்தவர். அன்னைக்கு பிஜேபி சார்பாக சபாநாயகராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் திரு பாலயோகி, தெலுங்கு தேசம் கட்சியைச் சேர்ந்தவர், அவரும் எஸ்சி ஜாதியை சேர்ந்தவங்க. இவங்க ரெண்டு பேரும் தினந்தோறும், நான் சொல்றது ஜனாதிபதியாக இருக்கட்டும், செல்லக்கூடிய வீதி பார்லிமெண்ட் ஸ்ட்ரீட்னு ஆங்கிலத்திலும் சன்சத் மார்க்னு சொல்ற அந்த தெருங்க. அந்த தெருவிலேயே ஒரு காலனி செருப்பு தைக்கும் தொழிலாளி இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அவரும் எஸ்சி சமூகத்தை சேர்ந்தவர். இப்போ ஒரு காலேஜ்ல ஒரு சீட்டு தான் இருக்குன்னா யாருக்கு போகணும், யாருக்கு போயிருக்கும்,
செருப்பு தைக்கிற தொழிலாளர்கள் போகணும்.
போகணும், யாருக்கு போயிருக்கும், யார் வாய்ப்பு.
சபாநாயகருக்கு போயிருக்கா?
இப்ப இதுல வந்து இன்னும் வருத்தமுறைய சம்பந்தமா இது அந்த கால அந்த நேரத்திலேயே நான் படிச்சிருக்கேன். உங்களுக்கு குல்தீப் நாயர் எழுதியிருந்தார், திரு கே ஆர் நாராயணனுடைய இரண்டு மகள்களும் தங்களுடைய பிஜிஏ எஸ்சி கோட்டால தான், இல்ல அவர் ஜனாதிபதி யாருக்கு முன்னாடி எஸ்சி கோட்டால தான் ஜெயிச்சாங்க, பெற்றாங்க அப்படின்னு எழுதியிருக்காங்க. இப்ப இந்த பெண்ணுக்கு வரத்துக்கு என்ன வாய்ப்பு இருக்கு? கிரீமி லேயர் மூலமா ஒதுக்க கூட வேண்டாங்க. நான் சொல்றது, இப்ப நீங்க உங்க அப்ளிகேஷன்ல சேலரி சர்டிஃபிகேட்டு, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வைக்கிற மாதிரி சோசியல் சர்டிஃபிகேட்னு வச்சுட்டு அவங்க வீட்டுல எத்தனை பேர் கவர்மெண்ட் வேலையில இருக்காங்க, அவங்க சம்பளம் எவ்வளோ, அவங்க வீட்டுல வேற யாராவது படிச்சிருக்காங்களா? ஏன்னா இப்ப நான் வந்து கிருஷ்ணகிரிங்கிற ஒரு ஊர்ல கவர்மெண்ட் பாலிடெக்னிக்ல முடிச்சேங்க. எனக்கு படிக்கிறப்ப அங்க ஐஐ இண்டஸ்ட்ரியல் மேனேஜ்மெண்ட்னு ஒரு கிளாஸ் இருந்துச்சு. அதுக்கு வாத்திய லெக்சரரே போடல. எனக்கு மேனேஜ்மெண்ட்ல இன்ட்ரெஸ்ட்டுங்கிறதுனால எங்க வீட்டுல எங்க அப்பா தான் முதல் கிராஜுவேட் இருந்தாலும் ஓரளவுக்கு சோசியல் ஸ்டேட்டஸ்ல இங்கிலீஷ்லாம் இப்போ முடியுங்கிறதுனால நான் இங்கிலீஷ்ல என்னுடைய செட்ல தான் முதல் முதல்ல டிப்ளமோல தமிழ்லையும் எழுதலாம்னு வந்துச்சு. ஸோ நான் ஐஎம்எஃப் ஃபுல்லா தமிழ் படுத்தி என் நண்பர்கள் கொடுத்து பல பேர் இன்னைக்கு பார்த்தா டே உன்னால தான் நான் முடிச்சேன்னு சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு அவர்கள் அந்த அவர்கள் நான் பிஇ கூட படிக்கல, அவர்கள் பிஏ முடிச்சாங்க. அவர்களுடைய மகன்கள் இன்னைக்கு அதிகமான சோசியல் ஸ்டேட்டால போய் சேர்ந்திருக்காங்க. எனவே ஏற்கனவே முன்னேறியவர்கள் மீண்டும் மீண்டும் முன்னேறாம கீழே இருக்கிறவங்க முன்னேறணுங்கிறதுக்காகத்தான் இந்த உள்ஒதுக்கீடு, அதனாலதான் கொடுக்கணும் அப்படின்னு தான் கொடுத்துருக்கு. அப்ப கிரீமி லேயரும் ரொம்ப முக்கியம். நான் சொல்றது கிரீமி லேயர்ல இருக்கிறவங்கள ஒதுக்க வேண்டாம். ஆனால் எப்படி கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இருக்கிற மாதிரி சோசியல் ஸ்டேட்டஸ் சர்டிஃபிகேட்னு போட்டு அதுல கீழே இருக்கிறவங்களுக்கு கொடுக்குற வாய்ப்பையும் சேர்க்கணும். இது இதை சேர்க்காம எங்க ஜாதி இத்தனை பேர் இருக்காங்க இத்தனை பேர் இருக்காங்க, ஏன்னா கீழே இருக்கிறவங்கள முன்னேற்றணுங்க. அதே சமயத்துல போட்டியில இருக்கிறவங்களுக்கு ஐம்பத்தோரு சதவீதத்துக்கு கீழே போக முடியாது. ஏன்னா டிசர்விங் எல்லாம் வெளிநாட்டுல போயிட்டு அமெரிக்காவை வளர்க்கக்கூடாது. சுந்தர் பிச்சையாக இருக்கட்டும், இது விண்டோஸ் தலைவராக இருக்கிற இவராக இருக்கட்டும், எல்லாரும் இந்தியாவில படிச்சுட்டு அந்த ஒரு நாள் மாசத்துக்கு நூறு கோடி சம்பளம் வாங்கிட்டு அந்த நாட்டுக்கு வளம் சேர்க்கிறாங்க. ஸோ அவர்களெல்லாம் ரிசர்வேஷனால தான் அங்க போயிட்டாங்க. டிசர்விங்கிற்கு ஐம்பத்தோரு சதவீதம் இருக்கணும். மீதம் உள்ளவர்களுக்கு தேவையானவர்களுக்கு முதல்ல கொடுக்கணும். இன்னைக்கும் பாத்தீங்கன்னா ஓசியில ஐம்பத்தோரு பர்சன்ட்ல அப்படி பார்த்தா உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் பிசியை சேர்ந்தவங்க தான் வராங்க. ஸோ பிசின்னா பிற்படுத்தப்பட்டவர்கள்ங்கிறது முழு உண்மை இல்லை. ஸோ எல்லா கேஸ்டையும் இன்னைக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பிசிஆர் சேர்த்துட்டாங்க. தமிழ்நாட்டுல சில பிரிவுகளை சேர்ந்தவர்களை பிசியில சேர்த்தவங்களையே ஹரியானாலேயோ குஜராத்லயோ மகாராஷ்டிராலேயோ அவங்கள வந்து பிசியில சேர்க்கக்கூடாது அப்படின்னு உச்ச உயர் உச்ச நீதிமன்றம் பல தீர் ஜாட் போன்றவர்கள் இவங்கெல்லாம் பிசியில வரமாட்டார்கள், ரஜ்புட்ஸ் போன்றவர்கள்னு அங்க போராட்டங்கள் நடந்துட்டு இருக்கு. ஆனா தமிழ்நாட்டுல பிராமணர்களை தவிர தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் மிச்சம் எல்லாரையுமே பிசியில சேர்த்துட்டாங்க. என்ன சொல்ல போனா என் கூட நான் எண்பத்தஞ்சுல படிச்சேன், என்னோட படித்தப்ப அந்த மாணவர் பிசி சர்டிபிகேட் வச்சிருந்தார், அவருடைய தந்தை ஓசி சர்டிபிகேட் வச்சிருந்தார், அவருடைய மகன்கள் இன்னைக்கு எம்பிசி சர்டிபிகேட் வச்சிருக்காங்க, பல ஜாதிகளை சேர்ந்தவங்க. சோ ஜாதி சர்டிபிகேட் வாங்குறதுங்கிறது ஒரு எளிதான அது ஒரு இதுவாக போயிடுச்சு. எனவே உண்மையான தேவை இருக்கிறவங்களுக்கு போறதுக்காக கிரிமி லேயருங்கிறதும் அவசியம். இதை இதையும் வலியுறுத்தணும். தேவை உள்ளவர்களுக்கு கொடுக்கறதுக்கு தான் இந்த தீர்ப்பே வந்திருக்கு. அதை நான் வரவேற்கிறேன். கிரிமி லேயரையும் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு கோரிக்கை வைக்கிறேன்.